நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தலைமையான இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிட்ட சிபிஐ வேட்பாளர் செல்வராஜ் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். வெற்றி பெற்றதை தொடர்ந்து முதல் முறையாக திருக்குவளை வருகை தந்த எம்பி செல்வராஜ் மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி பிறந்த இல்லத்தில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து அவருக்கு திமுக, சிபிஐ, சிபிஎம், காங்கிரஸ், விசிக கூட்டணி கட்சியினர் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். இந்நிகழ்வில் மாவட்ட மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன், கழக நிர்வாகிகள், தோழர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
ஓகேண்ணா.